என்ன மசி, செமஸ்டர் வரப்போகுதா என்ன? ரொம்ப யோசிக்கிற?
அப்படியெல்லாம் இல்லடா. அப்பா அம்மா கிட்ட பேசாம இருக்காங்க. அதான் எப்படியாவது பேச வைக்கணும். அதுக்கு தான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ நேரா அப்பா கிட்ட போய் பேசிட வேண்டியது தானே? என்னை விட உன்னதான் அப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். நீ பேசினா கேட்க மாட்டாரா என்ன?
எங்க கேக்குறாரு? இந்த விஷயத்துல என்கிட்ட கோவம் தான் படுறாங்க. நான் போய் பேசி பார்த்தேன்டா, என் மேல கோவப்பட்டுட்டாங்க.
அப்ப என்ன பண்ண போறதா ஐடியா வச்சிருக்க?
அதான் தெரியல, உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். இப்படியே இருந்தா வீடு நல்லாவா இருக்கு? வீட்டை பாரு.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆள் ஆளுக்கு பேசாம இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லாம இருக்கு. சந்தோஷமும் இல்ல.
ம்
அம்மாவும் பாவம், அப்பா கிட்ட போய் பேசி பாக்குறாங்க.
ம்
ஆனா அப்பா பேசவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுனே தெரியல.
பண்ணுவோம், ஏதாவது பண்ணுவோம்.
முதல்ல ஜெபம் பண்ணுவோம், அப்புறமா பிளான் பண்ணுவோம்.
பரவாயில்லடா, ஜபத்தை குறிச்செல்லாம் பேச ஆரம்பிச்சிட்ட. ஒருவேளை உனக்குள்ள மாற்றம் வரணும்னு தான் வீட்டுக்குள்ள இப்படி பிரச்சனை வந்திருக்கோ?
பாத்தியா, கொஞ்சம் இடம் கொடுத்தா என்னையே கலாய்க்கிறல.
<laughs> டேய், நான் கலாய்க்கலடா, உண்மையதான் சொன்னேன். டேய் டேய், சும்மா விளையாட்டுக்கு தான்டா சொன்னேன், சீரியஸா எடுத்துக்காத. நீ சொன்னதுதான் சரி. முதல்ல நம்ம ஜபம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பிளான் பண்ணுவோம். அப்பதான் வீட்டுக்குள்ள சந்தோஷத்தை கொண்டு வர முடியும்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பா.
ஏன்பா?
நீங்க தனித்தனியா ஜெபம் பண்றத பாக்குறதே கஷ்டம், அதுவே ஒரு ஆச்சரியம். இதுல ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்றீங்க. ஆச்சரியப்படாம என்ன பண்ண முடியும்?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, செமஸ்டர் வரப்போகுதுல, அதான்.
ம், ஆமாமா, நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுங்க. இல்லனா அப்பாவை போல நீங்களும் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடக்கூடாது.
இப்பெல்லாம் நல்ல மார்க் எடுத்தவங்க எங்கப்பா நல்லா இருக்காங்க.
ஆ
சும்மா சொன்னப்பா, படிக்காம விட்டுருவேனா? நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து குடும்பத்தை காப்பாத்துவேன்.
ம்.
ம். என்னடா ஆச்சு உனக்கு இன்னைக்கு ரொம்ப பேசுற?
எப்படியாவது அப்பா மனசை மாத்தணும்னு தான் பேசுறேன்.
ஆஹா.
என்ன நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த முறை நல்லா மார்க் எடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னா.
டேய், அத பேசாத, முதல்ல அதை செஞ்சு காமி.
ம். என்னம்மா அப்பா பேச மாட்டேங்கிறாங்கன்னு கவலையில இருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லம்மா. உங்க அப்பாவை பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே. இப்படி வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்துட்டாங்கன்னா யாராவது பேசுறத கேட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு இப்படி இருப்பாங்க, அப்புறம் சரியாயிடுவாங்க. எனக்கு தான் இதெல்லாம் பழகி போயிடுச்சேம்மா.
உங்களால மட்டும் இது எப்படிம்மா முடியுது?
மசி, அம்மா சொல்றதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கன. அது நீ போகக்கூடிய வீட்டுக்கு அந்த வீட்டுல நீ எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்குமா. என்னால குடும்பத்தோட சந்தோஷம் பாதிக்கப்படவே கூடாதுங்கிற நினப்பு உன் இருதயத்துக்குள்ள எப்போதும் இருக்கணுமா. சின்ன பிரச்சனையோ இல்ல பெரிய பிரச்சனையோ, யாராவது உன்னை குறை சொல்றாங்களோ இல்ல தப்பா பேசுறாங்களோ, புரிஞ்சிக்காம போறாங்களோ, எது நடந்தாலும் உன் இருதயத்துக்குள்ள நீ இருக்கிற வீட்டோட சந்தோஷம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கணும். வேதத்துல அன்னாள குறிச்சி நீ வாசிச்சிருக்கல்ல? எல்லாரும் பண்டிகை கொண்டாடுறதுக்கு ஊருக்கு போயிருக்காங்க. அப்போ அன்னாளுடைய சக்களத்தி அன்னாளுடைய இருதயத்தை காயப்படுத்துற மாதிரி பேசிட்டா. எல்கானா வராரு, அன்னாள் கிட்ட போய் கேக்குறாரு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, ஏன் சாப்பிடாம இருக்கேன்னு. அந்த இடத்துல அன்னாள் எதையுமே சொல்லல. சக்களத்தி திட்டிட்டா, என்ன காயப்படுத்திட்டான்னு சொல்லல. சொல்லி இருந்தா என்ன ஆகும்? அவங்க பண்டிகை கொண்டாட போன இடத்துல சந்தோஷம் கெட்டு போயிருக்கும்.
ம்.
அன்னாள் என்னால குடும்பத்தோட சந்தோஷம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தா. அம்மாவும் அதே தாம்மா ஃபாலோ பண்றேன். எந்த சூழ்நிலைமையிலையும் என்னால குடும்பத்தோட சந்தோஷம் கெட்டு போயிடக்கூடாதுல்ல.
எனக்கு தெரியுது என் மேல அப்பா கோவமா இருக்கிறாங்கன்னு. ஏதோ ஒரு காரணம் அவங்க இதயத்துக்குள்ள இருக்கு. இத நான் போய் மத்தவங்க கிட்ட சொல்றதோ இல்ல என் முகத்தை நான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதோ இதெல்லாம் செய்வேன்னு வையேன், வீட்டோட சந்தோஷம் முழுசா பாதிக்கப்படும்.
நீங்க இப்படி இருந்தா உங்க இருதயம் பாதிக்கப்படும்ல.
அன்னாள் எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தேவ சமூகத்துல போய் இறக்கி வச்சுட்டா. அம்மாவும் அதே தாம்மா செய்யறேன். எல்லாத்தையும் நான் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லிடுறேன். கவலைப்படாத மாசி, சீக்கிரமா எல்லா சூழ்நிலையுமே மாறிடும்.
இங்க பாருங்க, உங்க அப்பா மனசுல ஆ, உங்க அம்மாவை குறிச்சு பொறாம வந்துடுச்சு. எல்லாரும் ஜோதியை தான் பெருசா பேசுறாங்க, என்னை யாரும் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் தானே வீட்டுக்கு உழைக்கிறேன், ஆனா பேரும் புகழெல்லாம் ஜோதிக்கா அப்படிங்கிற எண்ணம் வந்துடுச்சு. முதல்ல டேனி மனசுக்குள்ள இருந்து இந்த எண்ணத்தை மாத்தணும். ஜோதி மனசுக்குள்ள அப்படிப்பட்ட எண்ணம் இல்லைங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். அப்பதான் டேனி மனசுக்குள்ள மாற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா நானும் டேனி கிட்ட பேசி பார்த்துட்டேன், ஒரு மாற்றமும் வரல.
ம், நாங்களும் பேசிட்டோம், அசையவே இல்ல. அம்மா, அப்பா ஏன் இப்படி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்,
எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுறது அப்பாவுக்கு பிடிக்கலம்மா. அதான் உங்க மேல பொறாமையில இருக்காங்க. என்னை யாருமே புகழ்ந்து பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் அவளையே புகழ்ந்து பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற நீ? நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியுமா?
தெரியுமா? தெரிஞ்சுமா சும்மா இருக்கீங்க? போய் அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே?
என்ன பேசுற மாசி? நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என்னால குடும்பத்தோட சமாதானம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு.
இப்ப மட்டும் என்ன குடும்பத்துல சந்தோஷமாவா இருக்கும்? சந்தோஷம் இல்லாம தானே இருக்கும். சொல்லுங்கம்மா. உங்களால பாதிக்கப்பட்டா என்ன, அப்பாவால பாதிக்கப்பட்டா என்ன, எல்லாமே ஒண்ணுதானே? அப்பா சரியில்லைம்மா. அப்பாக்குள்ள நல்ல எண்ணமே இல்ல. நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அவருக்கு உங்களை குறிச்சு நல்ல எண்ணமே இல்ல. எத்தனை முறை நீங்க அவரை காப்பாத்தி விட்டுருக்கீங்க? எத்தனை முறை நீங்க அவரை தூக்கி விட்டுருக்கீங்க? தப்பு பண்ற நேரத்துல எல்லாம், வேலை போகக்கூடிய நேரத்துல எல்லாம் கடை ஓனர் கிட்ட போய் பேசிருக்கீங்கல்ல, மறுபடியும் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கீங்கல்ல. அந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்ல. அவருக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்றீங்களே.
என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க மாசி?
என்னடி நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், வாய் ரொம்ப நீளுது. யார பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்க? அவரு என் புருஷன். உனக்கு இப்பதான் அவரை பத்தி தெரியும். ஆனா எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பும் ஐக்கியமும் உனக்கு தெரியுமா? அவர் என்ன எப்படியும் நினைச்சுக்கிட்டு போகட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா என் மனசுக்குள்ள என் புருஷனை நான் உயர்வாதான் வச்சிருக்கேன். அவரை பத்தி நீ எப்படி இப்படி பேசலாம்? முதல்ல மன்னிப்பு கேளு.
மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது.
மன்னிப்பு கேட்க மாட்டியா? உனக்கு இவ்வளவு திமிரு எங்க இருந்து வந்துச்சு? உன்ன
ஜோதி, ம், வேண்டாமா, என்ன மன்னிச்சிருமா. உன்னை பத்தி நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னங்க நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? இவ தெரியாம பேசிட்டாங்க.
இல்லம்மா, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. எவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கேம்மா. சாரி ஜோதி, இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன் ஜோதி.
என்னங்க நீங்க பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு?
அம்மா.
என்னடி அம்மா? முதல்ல அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு. கேளுன்னு சொல்ற.
அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா. இது நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு போட்ட நாடகம்மா.
நாடகமா?
ஆமாம்மா, எப்படியாவது அப்பா உங்களை புரிஞ்சுக்கணும். உங்க மனசுல அப்பாவை நீங்க எப்படி வச்சிருக்கீங்கன்றது அப்பாவுக்கு தெரியணுன்றதுக்காக நாங்க போட்ட நாடகம்மா.
சாரிம்மா, சாரிப்பா.
நீங்க எதுக்குடா சாரி கேட்கணும்? நான் தான் சாரி கேட்கணும். என் தப்ப எனக்கு புரிய வச்சிட்டீங்களே.
இது தெரியாம நான் உன்னை அடிச்சிட்டேனம்மா. பசி. பார்க்கதான் நீங்க சின்ன பசங்க, ஆனா எவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருக்கீங்க.
இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை காப்பாத்துறதுல எங்களுக்கும் பங்கு இருக்குல்லம்மா.